அம்பேத்கர் கொள்கை ஜெயிக்குதா தோக்குதா அப்படிங்கிறது கணக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் விஷயம்.
ம்.
ஏன்னா இப்ப பிஎஸ்பி மூலம், பிஎஸ்பி வந்து அழிவதன் மூலம் அம்பேத்கர் கொள்கை டோட்டலா வந்து சமாதி கட்டுறாங்க, அவ்வளவுதான். அம்பேத்கர் கொள்கை இனிமே வராது, மேலோங்காது, பிஎஸ்பியோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா இப்ப நீங்க அம்பேத்கர் பத்தி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. இன்னொன்னு அம்பேத்கர் கொள்கை கிடையாது. அம்பேத்கருக்கு வந்து அது என்ன, அது ஒரு இலக்கற்ற ஒரு கொள்கை. அவங்க வந்து இதுக்கு நாங்க சொந்தம், அதுக்கு நீங்க சொந்தம். சாதின்னா அவன் வந்து பிஜேபியா இருக்கணும், சரின்னா அவன் அம்பேத்கரிவாதியா இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா ரெடி பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து சேரியில ஒரு மாற்றம் ஒரு தலைமைனா அது பிஎஸ்பி தான். பிஎஸ்பினால் உண்டானாதான் அது அம்பேத்கர் கொள்கை, அது ஜெயிச்சாதான். பிஎஸ் திருமாவளவன் வந்து வெளிப்படையா வந்து நான் வந்து திமுகவை தான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டார். அதனால வந்து அதுக்கு மாற்றான இதை கொண்டு வர்றதுக்கான வேலை செய்யறாங்க, அதை ஒழிச்சு கட்டுறதுக்கான ஒரு வேலை செய்யறாங்க. சேரிகள் வரக்கூடாதுன்னு, பிஎஸ்பி வரக்கூடாதுன்னு பண்றாங்க.